அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
தேமுதிக கடனை அடைத்த பிரேமலதா விஜயகாந்த். விண்வெளிக்கு சுற்றுலா சென்ற முதல் இந்தியர். தலைமாற்று அறுவை சிகிச்சை மெஷின். பூமியை போன்று புதிய கிரகம் கண்டுபிடிப்பு. பூமியை போன்று புதிய கிரகம் கண்டுபிடிப்பு. விண்வெளியில் பல்வேறு அதிசயங்கள் புதைந்து கிடக்கின்றன. இந்த நிலையில் பூமியிலிருந்து ஐம்பத்தி ஐந்து ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள எக்ஸோ பிளானட் பெக்குலோஸ் த்ரீ பி என்ற புதிய கிரகத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அளவில் பூமியை போன்று காணப்படும் இந்த கிரகம் அல்ட்ரா கூல் நட்சத்திரத்தை சுற்றி வருவதாக கூறியுள்ள விஞ்ஞானிகள், இந்த கிரகத்தில் ஒரு ஆண்டு என்பது வெறும் பதினேழு மணி நேரம்தான் என தெரிவித்துள்ளனர். தலை மாற்று அறுவை சிகிச்சை மெஷின். உலகிலேயே முதல் முறையாக brain bridge என்ற நிறுவனம் தலை மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய புதிய மெஷினை உருவாக்கி இருக்கிறது. ஏ ஐ தொழில்நுட்பம் கொண்டு இயங்கும் இந்த மெஷின்கள் மூலம் மூளை உள்ளிட்டவற்றுடன் தலை மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடியும். ஆனால் இந்த இயந்திரம் முழுமையான செயல் வடிவம் பெற எட்டு ஆண்டுகள் ஆகலாம் என்று அந்த நிறுவனத்தின் தலைவர் ஹசீம் தெரிவித்துள்ளார். தேமுதிக கடனை அடைத்த பிரேமலதா விஜயகாந்த். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிகவுக்கு அதிக கடன் இருந்ததாகவும் அதை எப்படி அடைப்பது என தெரியாமல் பிரேமலதா இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து தேமுதிக போட்டியிட்ட நிலையில் அக்கட்சிக்கு கிடைத்த நிதியை வைத்து ஒட்டுமொத்த கடனையும் அடைத்து விட்டதாகவும் இதனால் அவர் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. விண்வெளிக்கு சுற்றுலா சென்ற முதல் இந்தியர். இந்தியாவில் பிறந்த gopi thotakura என்ற விமானி சுற்றுலா பயணியாக விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்றை படைத்துள்ளார். அமெரிக்காவின் மேற்கு டெக்சாஸ் ஏவுதளத்தில் இருந்து இரவு ஒன்பது முப்பத்தி ஐந்து மணியளவில் ப்ளூ ஆரிஜினின் சுற்றுலா விண்கலம் விண்ணில் பாய்ந்தது. அதில் பயணித்த ஆறு பேர் கொண்ட குழுவில் ஆந்திராவின் விஜயவாடாவில் பிறந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த கோபியும் ஒருவராவார்.